ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். முருங்கை விதை மூலமாகவும் புதிய செடி உருவாக்கலாம். இந்த மாதிரி ஸ்டெம் கட்டிங் மூலமாகவும் உருவாக்கலாம். விதை மூலம் உருவாக்குறத விட இந்த மாதிரி ஸ்டெம்மை நடவு பண்ணி உருவாக்குனா சீக்கிரமே மரமாயிரும். நம்ம தொட்டி தேர்ந்தெடுக்கிறப்போ கொஞ்சம் பெரிய தொட்டியாக தேர்ந்தெடுத்துக்கிடணும். இப்போ மண் கலவை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முருங்கையை நடவு பண்ணி 2 மாதம்தான் ஆகுது. அதுக்குள்ளே இவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். காய்கறி செடிகளை ஒரு சீசனுக்கு மட்டும் வச்சுட்டு அது காய்ச்சி முடிஞ்ச உடனே எடுத்துருவோம். ஆனால் இந்த முருங்கை மாதிரியான மரங்களை நம்ம ஒரு தடவை நடவு பண்ணிட்டோம்னா அதே தொட்டியில் குறைஞ்சது 4-5 வருஷத்துக்கு மேலே வச்சுக்கலாம். அடியில் இந்த மாதிரி தனி எம்சாண்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தனி ஆற்று மண் போட்டுக்கலாம். எம்சாண்டில் நைஸ் எம்சாண்டுன்னு கேட்டு வாங்கி போடுங்க. அதுக்கப்புறம் மண் கலவை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட்டு ஒரு பங்கு, அது கூடவே ஆற்று மண் ஒரு பங்கு சேர்த்துக்கிடுங்க. உங்களுக்கு ஆற்று மண் கிடைக்கலன்னா நைஸ் எம்சாண்ட் ஒரு பங்கு சேர்த்துக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.